இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னா, ஒரு உணவகத்தில் இருக்கிற அத்தனை பேரோட வயசை இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வேறு வேறு வயசு இருக்குது. இது யாரோட வயசுனா ஒரு உணவகத்தில் சாப்பிட வந்தவங்களோட வயசு. நான் இங்கே இருக்கிற எல்லாரோட வயசையும் சேகரித்து வச்சுருக்கேன். இப்போது இந்த வயசுலேருந்து எனக்கு ஒரு சில கேள்விகளுக்கு பதிலளிக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. உதாரணத்துக்கு, எந்த வயசில் உள்ளவங்க அதிகமாக இந்த ஹோட்டலுக்கு வராங்க, எந்த வயசில் இருக்கிறவங்க குறைச்சலாக இந்த ஹோட்டலுக்கு வராங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசை. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே இருக்கிற இந்த தகவலை எப்படி சுலபமாக பிரித்து எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த தகவலை பார்த்தீங்கன்னா இது கண்ணா பின்னான்னு மாறுபட்டு மாறுபட்டு இருக்குது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக எதுவுமே புரியல. அதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த தகவல்களை நம்ம வேறு விதத்தில் அழகாக பிரித்து தெளிவாக எழுத போகிறோம். இதை எப்படி நம்ம பண்ணலான்னா, இதை நம்ம வெவ்வேறு குழுக்களாக பிரிக்கலாம். அதாவது வெவ்வேறு பிரிவுகள். இதை இங்கிலீஷில் பக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கெட் அப்படின்னா என்னென்னா வேறு வேறு குழுக்கள், அதாவது வேறு வேறு கேட்டகரி. இந்த சைடு பக்கெட் இருக்கும், அதாவது நம்மளோட பிரிவுகள். இந்த சைடு எண்ணிக்கை இருக்கும். அதாவது ஒவ்வொரு பிரிவுலையும் எத்தனை எண்ணிக்கை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இடது பக்கம் நம்ம கிட்ட ஒவ்வொரு பிரிவுகள் இருக்குது, வலது பக்கம் அதோட எண்ணிக்கையை நம்ம எழுத போகிறோம். இப்போ முதல் பிரிவு 0லேருந்து 9 வயசு. இப்போ அடுத்த பிரிவு எழுதிடலாம். அடுத்தது 10லேருந்து 19 வயசு. மூணாவது பிரிவு 20லேருந்து 29. அடுத்து 30லேருந்து 39. அடுத்து 40லேருந்து 49, 50லேருந்து 59 வயசு. அடுத்து 59 வயசுலேருந்து, அதாவது 60 வயசுலேருந்து 69 வயசு. இப்போ இங்கே இருக்கிற இந்த தகவலை பார்த்து இதை இங்கே அழகாக வருஷப்படி எழுதியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு பிரிவுலையும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நம்ம இங்கே பார்க்க போகிறோம். 1, 3, 5, இங்கே 6 இருக்குது, இங்கே 9 இருக்குது, இங்கே 4 இருக்குது. ஆக 0 to 9 பிரிவில் 6 பேர் இருக்காங்க. இப்போ அடுத்த பிரிவை பார்க்கலாம். 10 to 19 வயசு எத்தனை பேர் இருக்காங்க? இல்லை இல்லை, இங்கே 18, 16, இங்கே ஒரு 19, அவ்வளோதான். ஆக ரெண்டாவது பிரிவில் 3 பேர் இருக்காங்க. இப்போ அடுத்த பிரிவு 20லேருந்து 29 வயசு. 1, 2, 3, 4, 5. ஆக 20லேருந்து 29ல் 5 பேர் இருக்காங்க. அடுத்த பிரிவு 30லேருந்து 39. 1, 2, இல்லை ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஆக 30லேருந்து 39 ஒரு நபர். அடுத்து 40 முதல் 49 வயது, இதில் எத்தனை பேர் இருக்காங்க? 1, 2, மொத்தம் 2 பேர் இருக்காங்க. அடுத்த பிரிவு 50லேருந்து 59 வயது, இதில் பார்த்தீங்கன்னா இங்கே 1, 2, இதுலேயும் 2 பேர் இருக்காங்க. அடுத்து இறுதியான பிரிவு 60 வயசுலேருந்து 69 வயது வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். 60 முதல் 69. இதை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் தான் 60லேருந்து 69 வயசு. இப்போது இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, மேலே இருக்கிற இந்த தகவலை அழகாக ஒரு பட்டியலில் போட்டு எழுதியிருக்கோம். பட்டியலோட இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பிரிவுகள் இருக்குது. வலது பக்கம் ஒவ்வொரு பிரிவுலையும் எத்தனை எண்ணிக்கை இருக்குன்னு பார்த்துருக்கோம்.
இப்போது இதை காட்சிபூர்வமாக எப்படி பண்ணுறது, இதை காட்சிபூர்வமாக எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு வரைபடத்தில் குறிக்கலாம். அந்த வரைபடத்தோட பேர் ஹிஸ்டோகிராம், அதாவது செவ்வகப்படம் அப்படின்னு அர்த்தம். இங்கே இருக்கிற இதே தகவலை நான் இந்த ஹிஸ்டோகிராமில் குறிக்க போகிறேன். அதாவது இந்த செவ்வக படத்தில் இங்கே இருக்கிற இதே தகவலை நான் வரைய போகிறேன். இதை வரைகிறதுக்கு முதல்ல ஒரு கோடு ஒன்று போடலாம். ஒரு கோடு, இந்த கோடில் நம்மளோட எண்ணிக்கை இருக்க போகுது. 1 2 3 4 5 6. 1 1 2 3 4 5 6. இப்போது கீழே இன்னொரு கோடு ஒன்று வரையலாம். இந்த கோட்டில் நம்மளோட பக்கெட்ஸ், அதாவது நம்மளோட பிரிவுகள் இருக்க போகுது. கொஞ்சம் மேலே தூக்கிக்கிறேன். முதல் பிரிவு என்ன? முதல் பிரிவு 0 to 9. ஆக இதுதான் முதல் பிரிவு. இதில் 0 to 9 வயசு பிரிவில் இருக்கிறவங்கள குறிக்க போகிறோம். இதில் 6 பேர் இருக்காங்க. அப்போது 6 பேர் இருக்கிறதுனால இந்த பிரிவில் 6 வரைக்கும் ஒரு கோடு போட்டு இதை கட்டமாக வரைஞ்சிடலாம். இப்போ இந்த கட்டத்துக்கு கொஞ்சம் ஷேடு கொடுக்குறேன். இப்போது இந்த செவ்வகத்தில் இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா 0 to 9 வயசு பிரிவில் 6 பேர் இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்து 10 to 19, இதில் எத்தனை பேர்? 3 பேர். அப்போ 3க்கு நேராக ஒரு கோடு போட்டு இன்னொரு செவ்வகம் ஒன்று வரையலாம், இன்னொரு ரெக்டாங்கிள் ஒன்று வரையலாம். இது 10 to 19ன்னு அர்த்தம். அடுத்த பிரிவில் 5 பேர் இருக்காங்க. இப்போது 20லேருந்து 29ல் 5 பேர். கொஞ்சம் பெருசாக எழுதிட்டேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சின்னதாக எழுதுகிறேன். 20லேருந்து 29 வயது, இதில் 5 பேர் இருக்காங்க. அப்போது 5க்கு நேராக ஒரு கோடு போட்டு இன்னொரு செவ்வகம் ஒன்று, அதாவது இன்னொரு ரெக்டாங்கிள் ஒன்று வரையறோம். இந்த ரெக்டாங்கிள் 20 முதல் 29 வயசு பிரிவில் இருக்கிறவங்கள குறிக்குது. அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா 30லேருந்து 39 வயது, 30 முதல் 39. இதில் ஒரே ஒரு ஆள் இருக்கிறதுனால 1க்கு நேராக ஒரு கோடு போட்டு ஒரு சின்ன ரெக்டாங்கிளாக இதை வரையணும். இது நாலாவது பிரிவு. அடுத்து அஞ்சாவது பார்த்திங்கன்னா 40லேருந்து 49 வயது, அஞ்சாவது பிரிவு. இதில் 2 பேர் இருக்காங்க. அப்போ 2க்கு நேராக ஒரு செவ்வகம் ஒன்று வரையலாம். அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா 50லேருந்து 59, 50 முதல் 59. இதுக்கும் இதுக்கும் 2 பேருங்கிறதுனால இதே மாதிரி இன்னொரு செவ்வகம் ஒன்று போட்டுடலாம், வரைஞ்சாச்சு. அடுத்து இறுதி பிரிவு 60 முதல் 69. இதில் ஒரே ஒரு நபர் இருக்கார், அதையும் வரைஞ்சிடலாம். 1க்கு நேராக ஒரு சின்ன ரெக்டாங்கிள் ஒன்று வரைகிறேன். இது 69 பிரிவில் இருக்கிறவங்கள குறிக்குது. இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா மேலே கொடுத்துருக்க இதே தகவலை, அதாவது இடது பக்கம் நம்ம பிரித்து எழுதியிருக்க இதே தகவலை ஒரு வரைபடத்தின் மூலமாக ஒரு கிராஃப் மூலமாக குறிச்சிருக்கோம். இப்போ இந்த வரைபடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இங்கே இருக்கிற இதே பிரிவை தான் நம்ம இங்கேயும் எழுதியிருக்கோம். ஆனால் இது பட்டியலாக இல்லாமல் வரைபடத்தில் இருக்கிறதுனால பார்த்த உடனே உங்களால் பதிலளிக்க முடியும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுது? அதாவது 0லேருந்து 9 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க தான் இந்த ஹோட்டலுக்கு அடிக்கடி வந்திருக்காங்க.
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகுது. இங்கே இறுதியாக பார்த்தீங்கன்னா வயசானவங்க, அதாவது 40 வயசுக்கு மேற்பட்டவங்க ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வந்திருக்காங்க. இப்போ மேலே இருக்கிற இதே தகவலை தான் நம்ம எழுதியிருக்கோம். ஆனால் மேலே இருக்கிற தகவலை பார்த்தீங்கன்னா அது கண்ணா பின்னான்னு மாறுபட்டு இருக்கிறதுனால உங்களால் தெளிவாக சிந்திக்க முடியாது. இங்கே இருக்கிற தகவல்கள்லாம் ஒரு வரிசை இல்லாமல் இருக்குது. இதையே நம்ம இடது பக்கம் அழகாக பிரிவுகளாக எழுதிட்டோம். இந்த பிரிவுகள் பார்த்தீங்கன்னாலும் அது பட்டியலில் தான் இருக்குது. இப்போது அந்த பட்டியலை வச்சு நம்ம அழகாக ஒரு செவ்வக வரைபடம், அதாவது ஹிஸ்டோகிராம் வரைஞ்சி ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு ரெக்டாங்கிள் வரைஞ்சி இங்கே இருக்கிற இதே தகவலை பார்த்த உடனே புரிகிற மாதிரி அழகாக வரைஞ்சிட்டோம். இப்போ நம்ம வரைஞ்சிருக்க இந்த படத்தோட பேர் தான் ஹிஸ்டோகிராம். இது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.